Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendhiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பரிசோதனை பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி தான் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். தன்னை மருத்துவமனையில் இருந்தபோது எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க, புதிதாக கட்சி தொடங்கியவரை தவிர அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் தன்னை வந்து பார்க்கலன்னு அவர் ஆதங்கப்படுகிறார்.
புதிய கட்சி ஆரம்பித்து அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு, அதாவது இன்னும் வந்து அவருக்காக ஏங்கி கொண்டிருக்கிற பல கட்சிகள், வேறு யாரும் இல்லை, vijay தான். காங்கிரஸ் இயங்குகிறது, அதிமுக இயங்குகிறது, பாஜக இயங்குகிறது, இப்போது டாக்டர் ராமதாஸும் இயங்குகிறார். என்னை வந்து பார்க்கல. ஒருவேளை அப்போலோவுக்கு vijay வந்து பார்த்திருந்தால் அவர் எவ்வளோ உச்சி குளிர்ந்திருப்பார்னு தெரியல. சொந்த மகன் anbumani ramadoss வந்து மருத்துவமனைக்கு போகிறார். மருத்துவமனைக்கு போனால் அவரை பார்க்க மறுக்கிறார். சரி, பார்க்காம வந்து விட்டோமே, அது ஏதோ குறையான்ட்டு வெளியே வந்து ரொம்ப சமாளிச்சுட்டு போனார். ஆனால் anbumani பார்த்துட்டு வெளியே வந்து பேட்டி கொடுத்து ஒரு சில மணி நேரத்திற்குள் அவர் ஐசியூவில் இல்லாத மாதிரி ஒரு காட்சி. அங்கே ஜி கே மணி மற்றவங்களாம் பார்க்குற படத்தை ரிலீஸ் பண்ணுறார். anbumani வந்து அப்பாவை பார்த்த படம் ரிலீஸ் ஆகலை. அது எந்த அளவுக்கு அவர் கோபத்தில் இருக்கிறார்னா, இப்போ vijay விமர்சிக்கிறார், புதிதாக கட்சி ஆரம்பித்த தலைவரை தவிர எல்லோரும் என்னை வந்து நலம் விசாரித்தார்கள்னு. ஒருவேளை விஜயுடைய தந்தைக்கு ஃபோன் செய்து, என்னங்க உங்கள் பையன் வந்து பார்க்கல அப்படின்னு கேட்டாரா தெரில. மகன்களை பெற்ற அப்பாக்கள் வந்து பல கவலைகளை பரிமாறி கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா ரெண்டு அப்பாக்களுக்கு தான் தெரியும் மகன்கள்கிட்ட என்ன பிரச்சனை, மகன்கள் ஏன் அப்பாவை வந்து எதிர்க்கிறார்கள், ஏன் பிடிக்கல. அதில் ரெண்டு அப்பாக்கள் வந்து அவர் சோகத்தை இவரும், இவர் சோகத்தை அவரும் பரிமாறிக்கிட்டு அந்த வேகத்திலே வந்து vijay என்னை பார்க்கவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக புதிய கட்சி ஆரம்பித்த ஒரு தலைவர் வந்து பார்க்கவில்லை என்று புலம்பியிருக்கிறார். கொஞ்சம் சற்று வருத்தமான விஷயம்தான் அது.
இல்லை, இப்போ anbumani மருத்துவமனைக்கு போனார், ஐசியூவில் இருக்கிறதா சொன்னார். இவர் ஐசியூவில் இல்லைன்ற விஷயத்தை இன்றைக்கி சொல்கிறார், நான் ஐசியூக்கு போகக்கூடிய நிலைமையில் இல்லை. ஆனால் anbumani இன்னொரு விஷயத்த சொல்கிறார், ஒவ்வொருத்தரையாக பார்க்க வாங்கன்னு சொல்லி சந்திக்கிறதுக்கு கூட இருக்கவங்களாம் இது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க, ஐயாவுக்கு மட்டும் எதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான் தொலைச்சிடுவேன் அப்படின்றார். அப்போ ஒரு மருத்துவராக ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அப்படின்ற ஒரு பயம், அச்சத்தின் காரணமாக anbumani அதை வெளிப்படுத்தினாரா, இல்லை கூட இருக்கவங்க இந்த மாதிரிலாம் அரசியல் சேட்டை பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்றதுக்காக பேசின விஷயமா அது பார்க்குறதா?
சில இடங்களில் anbumani போகும்போது இந்த விஷயத்தை கேள்வி கேட்டாங்க, உங்கள் தந்தையார் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு, நீங்கள் போய் பார்த்தீங்களா அப்படின்னு. அந்த கேள்வியே வந்து அவருக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்திருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான். அதாவது எங்கள் அப்பாவுக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், எல்லாரும் போய் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். மருத்துவர் மற்றும் மகன் ஒரு கலந்த பாசம். இதில் என்னென்னா, தான் ஐசியூவில் இல்லைன்றதை வந்து டாக்டர் ராமதாஸ் வெளிப்படுத்தியது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் தமிழக விவசாயத்துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொன்ன வார்த்தையை வேற பயன்படுத்துகிறார். வந்து பெத்த அப்பாவே அவர் வந்து கவனிக்கல, தமிழ்நாட்டு மக்களே வந்து கவனிக்க போகிறாருன்னு anbumaniயை அந்த பரிகாசம் செய்ததை டாக்டர் ராமதாஸ் கையில் எடுக்கிறார். ஆமாம், அவர் சொன்னது உண்மை அப்படிங்கிறார். அப்போது anbumaniக்கு வந்து என்ன ஒரு கடைசியாக உத்தரவு போயிருக்குன்னா, நீங்கள் வேறு கட்சியை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள், இது அப்பா சொன்னது, பாட்டாளி மக்கள் கட்சியை உரிமை கொண்டாடாதீர்கள் அப்படிங்கிறாரு. ஆனால் அப்படி ஒரு சட்டுன்னு ஒரு முடிவை வந்து anbumani எடுக்க முடியாது. இதில் வந்து எனக்கு என்னென்னா, நாளைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுமா அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டு பிரிவும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்பாவும் மகனும் ஒன்று சேர்ந்தாதான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ற உருவம் வலிமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கட்சியே வேஸ்ட்டுன்னு தான் போயிடும். இந்த கட்சி ஐசியூவில் இருக்கிறதா தான் அர்த்தம். நான் ஐசியூவில் இல்லை, என் பையன் சொல்கிறது பொய், இதெல்லாம் கடந்து இந்த இரண்டு பேரும் சரி பரஸ்பரம் விட்டு கொடுத்து ஒன்று சேருவார்கள் என்று எதிர்பார்த்தால் தொடர்ந்து ஒரு டாக்டர் ராமதாசுடைய பிடிவாதம், anbumaniயின் பிடிவாதம், ரெண்டு பேருடைய பிடிவாதம் உச்சத்தில் இருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைவார்கள் என்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, மொத்தமாகவே இல்லாமல் போயிடுச்சு.
தமிழக சட்டப்பேரவையில் இந்த கரூர் சம்பவம் ஒரு பெரிய அளவு காரசார விவாதமாக வந்திருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் Vijay காலதாமதம், அவங்க அந்த கட்டமைப்பு சரியாக இல்லாதது, கட்டுப்பாடற்ற நிலைமை இதுதான் அப்படின்றது ஒரு ஒரு உரையில் சொல்லி முடிச்சிட்டார். ஆனால் edappadi பழனிசாமி திமுக அரசாங்கம் தான் இதற்கு காரணம், இந்த சம்பவத்தில் மர்மம் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வெளியில் வந்து பல்வேறு விஷயங்களை கேட்குறாரு. ஆம்புலன்ஸில் வந்து எப்படி திமுக மருத்துவர் அணி என்று இருந்தது, இப்படியெல்லாம் அவங்க கேட்டுட்ருக்குறாங்க. இதில் இன்னும் சொல்லப்போனால் பேரவையில் பேசும்போது அதே இடத்துல அதிமுக கூட்டம் நடத்தியது, அவர்கள் கட்டுப்பாடாக நடத்தினார்கள் அப்படின்னு ஒரு பாராட்டையும் முதலமைச்சர் கொண்டு போகிறார். அப்படி இருந்தும் இவர் எதிர்த்து விட்டு போகும்போது தான் கூட்டணிக்காக இப்படி பேசுகிறீங்களான்னு கேட்கும்போது கோவப்படுறாரு. வெளியில் வந்து அந்த பேட்டியை கொடுக்குறாரு. உண்மையிலேயே கரூர் சம்பவத்தில் கூட்டணிக்காக தான் edappadi பழனிசாமி பேசுகிறாரு அப்படின்ற அந்த திமுக விமர்சனத்தை எடுத்துக்க முடியுமா?
எல்லாம் கலந்து தான் edappadi நிற்கிறார். சட்டமன்றத்தில் அவர் பேசிய பேச்சு என்பது இன்னும் புதிது கிடையாது. அதாவது மாடு மேய்ச்ச மாதிரி ஆச்சு, மச்சானுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி ஊரில் ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் அரசியல் செய்வதற்கு இந்த கரூர் சம்பவத்தை edappadi நன்றாக பயன்படுத்தி கொள்கிறார். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் திமுகவை திட்டணும், அது அதிமுகவுடைய உயர்ந்த உச்சபட்ச நோக்கம். வேறு என்ன இருக்குது அதிமுகவுக்கு? வேறு ஒன்றுமே கிடையாது. திமுகவை எப்படியாவது இந்த சம்பவத்தில் திட்ட வேண்டியிருக்கும், அல்லது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேச வேண்டியிருக்கும். இது ரெண்டு தவிர அதிமுகவுக்கு வேறு நோக்கம் இல்லை. சரி, திமுக திட்டும்போது நீங்கள் vijay கட்சிக்கு வந்து ஒரு பாராட்டு பத்திரம் அல்ல, vijay கட்சியை கொஞ்சம் சேஃபர் ஜோனில் வச்சுக்கிற சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறது. இதை தவிர edappadiக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அதை அழகாக பண்ணிட்டார். ஆனால் எனக்கு உள்ள வருத்தம் என்னென்னா, நான் நேற்று கூட ஒரு நியூஸ் எய்ட்டீன் சேனலில் டிபேட்டில் சொன்னேன், ஒரு ஒட்டுமொத்த கட்சியே முன்ஜாமீன் கோரி கொண்டு தலைமறைவாக இருக்கிற கட்சி ஒன்று. நீங்கள் டெத்துக்கு போனமே தவிர காரியத்துக்கு போய் படையல் சாப்பாடு சாப்பிட்றன்ற ஆசைப்படுகிற ஒரு கூட்டம், கூட இருக்கிற கூட்டம். இப்படிப்பட்ட ஒரு கட்சியை வைத்து கொண்டிருக்கிற விஜய்க்காக Edappadi பழனிசாமி பேசியிருக்கணுமா? நீங்கள் போலீஸை குறை சொல்லுங்கள், கலெக்டரை குறை சொல்லுங்கள், இல்லை வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து சரியாக செயல்படல, குறைந்தபட்சம் கரூர் எஸ்பியை மாற்றுங்கள், கரூர் கலெக்டரை மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடணும், அவ்வளோதான். அதை கடந்து இந்த கரூர் சம்பவத்தை தூக்கி பிடித்து கொண்டு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுல்ல, அந்த வாய்ப்பை அரசியலாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. கூட்டணி கணக்கு இருக்குது. ஆனால் எனக்குள்ள ஒரு கவலை, கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்றத்தை பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக சட்டமன்ற செய்திகளை கவர் செய்த அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். சட்டமன்றம் வந்து நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இல்லை என்ன ஒரு கொடுமைன்னா, நீங்கள் ஆந்திர மாநிலம் வைசாக்கில் விசாகப்பட்டினத்தில் கூகுளுடைய ஏஐ சென்டர் அமைக்கப்படுகிறது. அந்த ஏஐ சென்டருடைய மதிப்பு என்ன தெரியுங்களா? ஒன்று புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி. ஒன்று புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் கூகுளுடைய நுண்ணறிவு பிரிவு மையம் ஏஐ மையம் சென்டர் தொடங்கப்படுகிறது. எவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு கூகுள் வந்து அங்கே வைசாக்கில் செட் பண்ணுறான். வைசாக் காடு, அந்த வைசாக்கில் இருக்கிற நிலத்தை ஒரு ரூபாய்க்கு, ஒரு ஏக்கர் ஒரு ரூபாய்க்கு தருகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட திட்டத்தை தமிழ்நாடுக்கு ஏன் வரலன்னு நான் ஆதங்கப்படுறேன். இதை ஏன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், தொழில்துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் இதெல்லாம் தவற விட்டு விட்டார்கள் என்று Edappadi பழனிசாமி பேசியிருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு கூகுள் ஒரு அரிய வாய்ப்பை அதனுடைய தலைவர் தமிழர் சுந்தர் பிச்சை, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அந்த கூகுளுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அந்த விழாவில் மத்திய நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரர், அந்த அம்மா அங்கே இருக்கிறாங்க. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு இருக்கிறார், அவர் மகன் இருக்கிறார், மத்திய நீதியமைச்சர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவங்க இருக்கிறாங்க. அப்போது இந்த சுந்தர் பிச்சையை போய் பார்த்து ஆறு மாதம் ஒரு வருடம் காத்திருந்து கொண்டு வராங்களே, இந்த முயற்சியை தமிழ்நாடு ஏன் செய்யவில்லை? இப்படிப்பட்ட ஒரு முதலீட்டை தமிழ்நாடு கொண்டு வந்திருக்க வேண்டாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசியிருக்கணும். போயும் போயும் ஒன்றும் இல்லாத அங்கீகாரம் இல்லாத கட்சி, கூட்டணி கணக்கு இருக்கட்டும், சட்டமன்றத்தில் பேசுவதால் மட்டுமே அவர் வந்து விட போறாரா? எங்கே ஒன்றா பேசுங்க, எப்படி ஒன்றா ஆதரிங்க, திமுக வீழ்த்துவதற்கு வாங்க தம்பின்னு போய் நீங்கள் பனையூருக்கே போங்க, தப்பு கிடையாது. ஆனால் சட்டமன்றம் எப்படி இருக்குது? இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வாதத்தை வைத்திருந்தால் தமிழக முதலமைச்சர் அதிர்ந்திருப்பார். ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நர லோகேஷ் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். அது முக்கியமான விஷயம் என்னென்னா, கர்நாடகாவை சேர்ந்த அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயுடைய மகன் வந்து அமைச்சராக இருக்கார், பிரியங்க் கார்கே. அவர் இந்த கூகுளுடைய ஏஐ மையத்தை பற்றி ஏதோ கமெண்ட் அடிச்சிட்டார். அதுக்கு ஆந்திராவில் இருக்கிற அமைச்சர் நரலோகேஷ், யார் முதலமைச்சருடைய மகன் நரலோகேஷ் கமெண்ட் அடிக்கிறார். ஆந்திரா உணவு காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, எங்கள் முதலீடு கூட அப்படித்தான் இருக்கும். கூகுள் டேட்டா சென்டர் முதலீடு பக்கத்து மாநிலத்தில் சிலருக்கு இப்பவே எரிய ஆரம்பித்து விட்டது. கூகுள் முதலீடு குறித்து கர்நாடக அமைச்சர் பிரியங்க் கார்கே கருத்து தெரிவித்ததற்கு பெயர் குறிப்பிடாமல் ஆந்திர அமைச்சர் நரலோகேஷ் எக்ஸ் தளத்தில் பதிவு. அப்போது இந்த கூகுளுடைய முதலீடுக்காக கர்நாடக அரசு இயங்கி கொண்டிருக்கிறது. அவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்படி ஒரு புலம்பல் இங்கே தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கையில் வைத்திருக்கிற பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் புலம்பலை, தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா புலம்பலை, முதலமைச்சர் புலம்பலை. இவங்கெல்லாம் போய் அமெரிக்காவில் சுந்தர் பிச்சை பார்த்தார்களா? எத்தனையோ முதலீட்டுக்காக பல நாடுகளுக்கு சென்ற தமிழக அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுத்து கோயம்புத்தூர்லேயோ எங்கேயோ கொண்டு வந்து வந்திருந்தாங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கும். இப்படிப்பட்ட விஷயத்துக்கு எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர்கள் பேசலை. நீங்கள் சட்டமன்றத்தில் காலங்காலமாக பார்த்தீங்கன்னா கூவத்தை யார் சுத்தப்படுத்துவது, அதிமுகவா திமுகவா, இந்த சண்டை வரும். அப்புறம் சென்னை நகர பிளாட்ஃபார்ம் சாலைகளை யார் அழகுபடுத்தியது, இதுக்கு சண்டை வரும். கடைசியில் ஒன்றுமே இல்லை. இன்ன வரைக்கும் சென்னை பிளாட்ஃபார்ம் வந்து தோண்டி தோண்டி போட்டு தொண்ணூற்றி மூணுலேருந்து நான் பார்க்குறேன், இன்ன வரைக்கும் அந்த பிளாட்ஃபார்முக்கு செய்யப்பட்ட செலவு இருக்குல்ல, பல லட்சம் கோடி ரூபாய் இருக்கும், பல ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கும். அது ஒழுக்கமாக போட்டிருந்தீங்கன்னா வெளிநாடுகள் இருக்கிற மாதிரி ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பெயர்த்து எடுக்கப்படாத பிளாட்ஃபார்ம் போட முடியும். ஆனால் கான்ட்ராக்டு, கமிஷன் கொள்ளைக்காக இங்கே ஒவ்வொரு ஐந்து வருடமும், நான் திமுக அதிமுக பொதுவாக சொல்கிறேன், ரெண்டு கட்சிகளை மாறி மாறி நீங்கள் பிளாட்ஃபார்ம் போட்டு போட்டு எடுத்து எல்லா ரோடும் பாருங்கள், பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப போட்டுன்னு இருப்பாங்க. இதில் கொள்ளை கமிஷன், இதையெல்லாம் வந்து சட்டமன்றத்தில் விவாதம் பண்ணி திமுக நெருக்கடிக்குள்ளாக்கினீங்கன்னா நீங்கள் உண்மையிலே பாராட்டலாம் எதிர்கட்சி தலைவர்னு. நீங்கள் கூட்டணி கணக்குக்காக vijay வருவார், vijay ரசிகர்கள் விஜய்க்கு நெருக்கடி தருவார்கள், அண்ணன் பாருங்க உங்களுக்கு எப்படி பேசியிருக்காரு, நமக்காக ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத இடத்துல edappadi பழனிசாமி அண்ணன் நீங்கள் உண்மையிலே அதிமுக கூட்டணி வைக்கணும்னு இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டான் vijay ரசிகர்லாம். அந்த அளவுக்கு ஒரு பாவமாக இருக்குது. வழக்கமாக ஒரு மிகப்பெரிய கட்சி அதிமுக, நான் ஏன் திரும்ப திரும்ப பரிதாபமாக பார்க்க வேண்டியிருக்குன்னா, வழக்கமாக எம்ஜிஆர் புகழை ஜெயலலிதா புகழை புதிய கட்சி தலைவர்கள் பாடுவார்கள், ஏன்னா அந்த ஓட்டு தங்க பக்கம் வந்துடாதுன்னு. ஆனால் அவ்வளோ பெரிய கட்சி முதல் முறையாக விஜய்க்கு புகழ் பாடுது, இல்லை விஜய்க்கு வந்து கச்சை கட்டி நிற்குது. இது எவ்வளோ ஒரு பரிதாபத்தினுடைய கோலம் பாருங்க.
கரூர் விஷயத்தில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் edappadi விஜய்க்கு ஆதரவாலாம் பேசினார் அப்படின்னாக்க, இந்த உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு விசாரணையை மாற்றிய பிறகு vijay கரூருக்கு பதினேழாம் தேதி செல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பதினேழாம் தேதியும் வந்துருச்சு. vijay போகிறதுக்கான அந்த ஏற்பாடுகள்லாம் ஒன்றும் தெரியல.
இப்போ என்னைக்கு போக போகிறதா இருக்கிறாரு? இந்த பதினேழாம் தேதி கேன்சல் ஆகுதா?
தீபாவளிக்கு முன்பாக அந்த ஊருக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அந்த அறிவிக்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாய் தொகையை கொடுத்து விடுவதற்கு ரொம்ப திடமாகத்தான் இருந்தார். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அங்கே இரண்டு கல்யாண மண்டபத்தை பார்த்தாங்க. ஒன்று வந்து கேஆர்வி மகால், இன்னொன்று எஸ்கேபி மகால். இந்த ரெண்டு மகாலை தேர்வு செய்தாங்க. கல்யாண மண்டபத்தை பார்த்து வெறும் நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், மூணு பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ, அவங்களுக்கு ஐடி கார்டு போட்டு உள்ளே அலோவ் பண்ணுங்க, நான் வந்து பார்த்துறேன்ட்டாரு. என்ன குழப்பம் தெரில. இந்த நிமிடம் வரை நம்ம பேசி கொண்டிருக்கிற ஐந்து மணி வரை போலீஸுக்கு அவங்க மனு கொடுக்கல. நாளைக்கு விட்டால் தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடி பர்ச்சேஸுக்காக, அந்த தீபாவளிக்காக பர்ச்சேஸ் செய்வதற்கு கூட்டம் எல்லா பக்கமும் அலமோதும். வெள்ளி சனி தான், திங்கக்கிழமை தீபாவளி. இதனால் இந்த நேரத்தில் போய் அங்கே நெரிசலில் வந்து இன்னும் எப்படி இருந்தாலும் என்ன செக்யூரிட்டி கொடுத்தாலும் vijay வருகிறார் என்றால் ஒரு கூட்டம் கூடும். என்ஹெச்லேயே நீங்கள் மண்டபம் இருந்தாலும் கண்டிப்பாக நெரிசல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ போலீஸ் அறிவுறுத்தினார்களா அல்லது கவர்மெண்ட்டே ஒரு ஆளை வச்சு சொன்னாங்களான்னு தெரில. தீபாவளி கழித்து நீங்கள் போய் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டதாக ஒரு தகவல். இதில் முக்கியமான விஷயம், பாண்டிச்சேரி ஆனந்த், அதாவது புஸ்ஸி ஆனந்த், அவர் என்ன தகவல் கேள்விப்பட்டு போய் பதறி சொல்லியிருக்காருன்னா, இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை அங்கே போய் கொடுக்கறதுக்கு பதிலாக நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் சென்னைக்கு பனையூருக்கு அழைத்து அங்கே நிதி கொடுக்கலாமான்ற ஒரு விவாதம் கிளம்பியிருக்கு. புஸ்ஸி ஆனந்தை தவிர எல்லோரும் இதை தலையாட்டிட்டாங்க விஜய்க்கு. சரி தலைவரை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நாற்பத்தோரு குடும்பத்தை கூட்டிகிட்டு பனையூருக்கு வந்துடுவோம், இங்கே வச்சு கொடுத்துருவோன்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு. தயவு செய்து இப்படி பண்ணாதீங்க, பெரிய அரசியல் விமர்சனத்தில் சிக்குவோம். நம்ம பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வீடு வீடாக போய் கொடுக்கறது தான் நல்லது. ஆனால் வீடு வீடாக போய் கொடுக்க முடியாது. இன்னும் வந்து கிளேபரம் வரும், கூட்டம் வந்து நெரிசலில் சிக்கும். அதுக்கு வந்து ஒரு இடத்துல கூப்பிட்டு கொடுக்கறது நல்லது. நீங்கள் ஹெலிகாப்டர் கூட வாங்க, சென்னை டு கரூர் ஹெலிகாப்டர் மண்டபத்தில் பக்கத்தில் கூட ஹெலிபேட் போடுங்க. ஆனால் தயவு செய்து கரூருக்கு சென்று கொடுப்பதான் நல்லது என்று புஸ்ஸி ஆனந்த் வலியுறுத்தி இருக்கிறார். அவரை தவிர ஆதவ் அர்ஜுன், ஜான், ஐஆர்எஸ் அருண்ராஜ் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை vijay எப்படி முடிவு பண்ணுறாரு அப்படி போயிடலான்னு. உண்மையிலே குறைந்தபட்ச அரசியல் புரிதல் புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்குது. நம்ம அவரை தான் கடுமையாக விமர்சிக்கிறோம்.
இல்லை, புஸ்ஸி ஆனந்த் பேச்சு எடுபடுமான்றது
எடுப்படுதா எடுப்படலையான்றது வேற. ஆனால் நீங்கள் துக்க வீட்டுக்கு போய் வந்து ஆறுதல் சொல்வது, நிதி கொடுப்பது என்பதுதான் நல்லது. கரூருக்கு எப்படி இருந்தாலும் தீபாவளி கழித்து போவார்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த திட்டத்தை நீங்கள் மாற்றி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பனையூருக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அது இன்னும் ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கும். கடுமையான விமர்சனத்தை vijay மீது வைப்பார்கள். அதுக்கு பதில் சொல்கிறதுக்கே உங்களுக்கு காலம் போயிடும். அதனால் புஸ்ஸி ஆனந்த் பேச்சு இந்த நேரத்தில் அது கேளுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருப்போம். அந்த பைபாஸ்லேருந்து அந்த ஸ்பாட்டு, கரூர் இந்த ஆக்சிடென்ட் அந்த ஸ்பாட்டில் இங்கே நில்லுங்க, போலீஸ் சொல்கிறத கேளுங்கன்னு ஆனந்த் வர வேண்டாம், அந்த இடத்துக்கு ரத்து பண்ணிக்கலாம், நாமக்கலோட போதும்னு சொன்னது புஸ்ஸி ஆனந்த் தான் தகவல் வந்தது.
இல்லை, முதல்ல வர வேண்டான்னு சொன்ன கேன்சல், ஆமாம் ரத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன.
இந்த முறையும் புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கிறார், இங்கே நீங்கள் பைபாஸ்லேருந்து வேண்டாம், பைபாஸ் நிறுத்திக்கலாம், இல்லை ஐம்பது மீட்டர் முன்னாடி நிறுத்திக்கலான்னு. அவர் பேச்சை வந்து மதிக்கிறதே இல்லை. ஒருவேளை அவர் பேச்சை மதித்திருந்தால் இந்த சம்பவம் நடக்காமல் கூட இருந்திருக்கலாம், அல்லது மயக்கமடைந்தவர்கள் வந்து ஏதோ உயிர் பிழைத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திரும்ப திரும்ப vijay வந்து தன்னுடைய ஆலோசகர்களை யாரை வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு நாலைந்து நடுநிலையாளர்களை பல கட்சியில் இருந்தாலும் அவர்களை கூப்பிட்டு பேசலாம். என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்த பிறகு அவர் இந்த பயணத்தை இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கணும், ஊர் ஊராக போகிறது. இது போயிட்டு இருந்தால் இப்போ பிரச்சனை இல்லை. ஒரு வருடம் வந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து முடிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் அடுத்து இந்த இருபத்தைந்து மத்தியிலிருந்து வேறு பிரச்சாரத்தை எடுத்துருக்கலாம். நீங்கள் தேர்தலில் நிற்க வேண்டாம், பார்லிமெண்ட் தேர்தலில். ஆனால் அதற்கான அரசியல் கட்டமைப்புகளில் இறங்கியிருக்கணும். நிர்வாகிகள் ஒன்றிய நகர மாவட்டங்களை பார்த்துருக்கணும், ஊர் ஊராக போயிருக்கணும். இது வந்து இந்த இந்த ஏக்கம் குறைஞ்சிருக்கும், விஜயை பார்க்குற ஏக்கம் குறைந்திருக்கும். ஒரு அரசியல் பணியில் எப்படி இறங்கணும், எப்படி செயல்படணும், எப்படி பயணப்படணும் என்ற விஷயத்தை கூட உங்கள் ஆலோசகர்கள் சொல்ல, நீங்கள் எம்ஜிஆர், நீங்கள் எம்ஜிஆர், நீங்கள் எம்ஜிஆர் இப்படி சொல்லி சொல்லி அவர் வெளியே வந்தால் போதும், பிப்ரவரி மாதம் வரைக்கும் இதே ஸ்கீம் இப்படி சொல்லி தான் உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. மீண்டும் தவறு செய்யாதீர்கள் vijay. ஒரு விஷயத்தை, மிகப்பெரிய பாடத்தை ஒரு கொடுமையான சம்பவத்துக்கு பிறகு கற்றுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஆலோசகர்களை நீங்கள் மாற்றிக்கொள்வது நல்லது. ஒரு நாலஞ்சு கட்சியில் இருக்கிற நடுநிலையாளர்களை கூப்பிட்டாலும் பேசுங்க. நீங்கள் அரசியலுக்கு வாங்க, அரசியல் பண்ணுங்கள், திமுக எதிர்த்து நல்லா அரசியல் பண்ணுங்கள், உண்மையிலே வரவேற்கிறோம். ஆனால் தத்து பித்துன்னு அரசியல் பண்ணி மாட்டிக்காதீங்க.
நன்றி சார்.
நன்றி.